Hello friends, welcome to Rama's Yummy Kitchen. திரும்ப உங்களை பார்க்கல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். நம்ம channel one lakh subscriber ரீ ரீச் பண்ணியாச்சு. உங்களோட சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக இது நடந்திருக்காது. உங்களோட எல் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ரொம்ப வந்து கே சாதாரணமாக எடுத்துக்காம நம்மளோட டிஷ்ஷஸ்லாம் பார்த்துட்டு உங்கள் மனசுலேருந்து நிறைய பேர் வாழ்த்து சொல்லியிருக்கீங்க, உங்கள் சஜஷன் சொல்லியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப ரொம்ப thanks உங்களுக்கு. தொடர்ந்து நம்ம எல்லா வீடியோஸும் பாருங்கள். இந்த நியூ இயரில் நிறைய புது புது ரெசிபிஸ் வச்சுருக்கேன் உங்களுக்காக. கண்டிப்பாக தொடர்ந்து எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட நம்ம சேனலை பற்றி ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு வேணும். இன்றைக்கி வந்து நம்ம ஸ்பெஷலாக ஒரு வித்தியா ஸ்பெஷலாக ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். ஒரே ஒரு வெஜிடபிள் தான் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை வச்சு எப்படி வித்தியாசமாக நம்ம அதிலே வந்து ஃப்ரை பண்ணலாம், குழம்பு பண்ணலாம், ஒரு பொடி மாஸ் மாதிரி பண்ணலாம். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து கருணைக்கிழங்கு வச்சு உங்களுக்கு மூணு வித்தியாசமான டிஷ்ஷஸ் நான் செஞ்சு காட்டுறேன். அடுத்தடுத்து எந்த காய்கறிலாம் வச்சு இப்படி பண்ண முடியும் அப்படின்றதையும் நான் செஞ்சு காட்டுறேன். இது வந்து புதுசாக கல்யாணம் ஆனவங்க, பேச்சுலர்ஸ்க்கு, கொஞ்சம் வந்து வீட்டில் கம்மியான பொருள் ஒரு காய் தான் இருக்குது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து கருணைக்கிழங்கை மூணு விதமாக கட் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இது வறுவல் மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணணும். இது வந்து குழம்புல போட போகிறோம். அதுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம மசியல் மாதிரி, அதாவது பொடி மாஸ் மாதிரி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி இது மூணுமே நான் கட் பண்ணி மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு உப்பு போட்டு வேக வச்சு இந்த மாதிரி செஞ்சு வச்சுருக்கேன். எல்லாமே நல்லா வேக வெந்துடுச்சு. இதுக்கப்புறம் இதை நம்ம குழம்பு பொரியலாக செய்ய போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கருணைக்கிழங்கு வச்சு குழம்பு பார்க்க போகிறோம். கடாய் வச்சுட்டேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம குழம்புக்கு தாளிக்கிற வடகம் தாளிச்சிடலாம். வடகம் நல்லா இப்போ பொரிஞ்சு வர நேரத்தில் நம்ம வந்து பூண்டு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயமும் பூண்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு போட்டுக்கலாம், சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கருவேப்பிலை. எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் தாளிச்சது வந்து வடகம் வந்து நம்ம டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லவே க ரெடிமேடாக கிடைக்குது. அதை கூட நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம போட்ட பூண்டு வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
இப்போது தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம நம்ம குழம்பு தூள் சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நம்மளுக்கு எவ்வளோ காரம் தேவை, குழம்போட திக்னஸ் எவ்வளோ தேவை அப்படின்ற மாதிரி சேர்த்துக்கலாம். காரம் விரும்பி சாப்பிட்றவங்க கொஞ்சமாக காரத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா காரத்தூள் சேர்க்காமலும் வைக்கலாம். இதை எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு தான் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இன்னும் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து இதில் காய் சேர்த்து வேக வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. குழம்புக்கு இந்த மாதிரி பீஸ் கட் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அது நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இது கலந்துட்டு உப்பு காரம் நல்லா செக் பண்ணதுக்கு அப்புறமா இதை மூடி போட்டு மூடிடலாம். பச்சை காயை சேர்க்கக்கூடாது குழம்புல, இந்த மாதிரி வேக வச்சு சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். இதை மூடி போட்டு மூடிடலாம். இது ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும். புளியோட பச்சை வாசனை போயிட்டு குழம்பு நல்லா திக்காயிடும். நம்ம திறந்து பார்த்துடலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிச்சு. புளியோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நல்லா வாசனை வருது. இப்போ இப்போ வந்து கடைசியாக குழம்புல தேங்காவும் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகமும் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சிருக்கேன். இப்போ நம்ம இதை குழம்புல சேர்த்துடலாம். நம்ம இந்த தேங்காய் அரைச்சி ஊற்றின தேங்காவை நல்லா கலந்துட்டு இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். அப்போதான் தேங்காவோட பச்சை வாசனை போயிடும். இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். குழம்பு வந்து தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிச்சாச்சு. எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி தழை போட்டுடலாம். கடைசியாக பெருங்காயம். பெருங்காயத்தூள் போட்டால் குழம்பு இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நான் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்துடலாம். நம்ம கருணைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம ரெண்டு ஃப்ரை பார்க்கலாம். அடுத்தது இப்போது நம்ம கருணைக்கிழங்கு வச்சு ஒரு ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு கடலை மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன். நம்ம எவ்வளோ காய் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அரிசி மாவு அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன், காரத்தூள் ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள்.
பெருங்காயத்தூள் கொஞ்சமாக, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணி விடாமல் இது வந்து நம்ம கருணைக்கிழங்குல ஒரு கோட்டிங் மாதிரி போட போகிறோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் நம்ம கருணைக்கிழங்க ரெண்டு பக்கமும் இந்த மசாலாவை தடவிடலாம். கருணைக்கிழங்குல நம்ம செஞ்ச மசாலா நல்லா கோட்டு ஆயிடுச்சு. இப்போ ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சம் ஆயில் ஊற்றிருக்கேன். நம்ம இதை போட்டு ஃப்ரை பண்ணிடலாம். கேஸை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க பொறுமையாக, ஏன்னா உள்ளே காய் வெந்தாச்சு, மேலே இருக்கிற நம்ம போட்ட கடலை மாவு அரிசி மாவெல்லாம் வேகணும். இப்போ வந்து ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ இன்னொரு பக்கம் நம்ம இதை திருப்பி போட்டுடலாம். இப்போது ரெண்டு பக்கமும் நம்ம கருணைக்கிழங்கு ஃப்ரை ஆயிடுச்சு நல்லா சூப்பராக. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் இல்லாமல் எடுத்துடலாம். கருணைக்கிழங்கு உங்களுக்கு கொஞ்சம் நேரம் ஆக ஆக எண்ணெய் நல்லா உறிஞ்சி ட்ரை ஆகிடும். அதனால இந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் சூப்பராக இருக்கும். இப்போது நம்ம karunai kizhangu fry சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கருணைக்கிழங்கு பொடி மாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கருணைக்கிழங்கு ஃப்ரை பண்ணதை அதே ஆயில் தான் இது. நான் இன்னொரு வாட்டி போட்டு எடுத்துட்டேன். ரெண்டு வாட்டி போடுற அளவுக்கு காய் இருந்துச்சு. போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக இந்த அளவுக்கு எண்ணெய் மீதி இருக்குது. இதுவே நம்மளுக்கு போதுமானது. இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, இது எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு கல் கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறமானவுடனே ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. நம்ம கருணைக்கிழங்க ரொம்ப மசிச்சு வச்சுருக்கோம். அதனால அதில் வந்து நம்மளோட ம தூள் போட்டோம்னா ஒன்றா கலக்க கஷ்டமாக இருக்கும். இந்த எண்ணெயிலே கொஞ்சமாக காரத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம வேக வச்சு மசிச்சு வச்ச கருணைக்கிழங்கை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம எல்லா இடத்துலையும் வந்து அந்த மிளகாய் தூளும் உப்பும் எல்லா இடத்துலையும் கலந்துரும். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ ஆல்ரெடி இது எல்லாமே நம்ம வந்து வறுத்தாச்சு. வறுத்தது காயும் வேக வச்சாச்சு. இது ரொம்ப நேரம் வந்து அடுப்பில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா கலந்து விட்டுட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும்.
நம்ம போட்ட உப்பு, காரம், மிளகாய், பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டா நம்ம கருணைக்கிழங்கு பொடிமா ரெண்டு நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக வேணும்னா கொஞ்சமாக தேங்காய் திருவி போட்டுக்கலாம். இல்லை இப்படியே சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கியாச்சு. நம்ம கருணைக்கிழங்கு பொடி மாசும் ரெடி. இன்னைக்கு நம்ம ஸ்பெஷல் கருணைக்கிழங்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கருணைக்கிழங்கு குழம்பு, கருணைக்கிழங்கு பொடி மாஸ், கருணைக்கிழங்கு ஃப்ரை மூணுமே சூப்பராக வந்திருக்கு. இது வந்து உங்கள் லஞ்ச் மெனுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் ஃபுல்லாக உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸ் எங்களுக்கு மறக்காமல் அனுப்புங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பர் டிஷ்ஷில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.